நாங்கள் பார்க்கிறோம், எமது வணக்க வழிபாடுகளிலெல்லாம் எல்லா இடங்களிலும் இஸ்திக்ஃபார் சம்பந்தப்படுத்தப்பட்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம். நாம் தொழுகையை ஆரம்பிக்கிற நேரத்தில் அல்லாஹும்ம பாஇத் பைனி வ பைன ஹதாயாய கமா பாஅத்த பைனல் மஷ்ரிக் வல் மக்ரிப் அப்படி என்கின்ற அந்த துஆவில் பாவத்துக்கு எதிரான ஒரு பிரகடனத்தை நாம் செய்கிறோம். அல்லாஹ்விடத்திலே அதை விட்டு தூரமாக்கு என்று என்ன செய்கிறோம், பிரார்த்திக்கிறோம். அந்த தொழுகையுடைய இறுதியில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம ஃபிர்லி மா கத்தம்து வ மா அഖர்து அப்படி என்று சொல்லி பாவ மன்னிப்பு தேடிய அந்த துஆவை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். சலாம் கொடுத்து முடிந்த உடனேயே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 அப்படி என்று மூன்று முறை சொன்னதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இதுபோல எல்லா வணக்க வழிபாடுகளிலும் ஆரம்பத்திலும் இடையிலும் முடிவிலும் இஸ்திக்ஃபார் சம்பந்தப்படுத்தப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். வணக்க வழிபாடுகள் அல்லாமல் எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் இந்த உலக காரியங்கள், உலக செயல்பாடுகள் என்று அதாவது இஸ்லாத்துடைய வழிகாட்டல் இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லா உலக அதாவது செயல்பாடுகளிலும் நாம் ஆரம்பத்திலும் இறுதியிலும் இஸ்திக்ஃபாரை என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஜ்லிஸிலே அஸ்தக்ஃபிருக அல்லாஹும்ம வ அதூபு இலைக் அப்படி என்ற ஒரு வார்த்தையை நாம், அதாவது ரசூலுல்லாஹ் ஒரு மஜ்லிஸ்ல உட்கார்ந்தார்கள் என்று சொன்னால் அந்த மஜ்லிஸிலிருந்து எழும்புவதற்கிடையில் ஒரு நீண்ட ஒரு மஜ்லிஸாக இருந்தால் அவர்கள் நூறு முறைக்கு மேல் அதை என்ன செய்திருப்பார்கள், அதை சொல்லி இருப்பார்கள் என்று சொல்கின்ற அளவில் அந்த வார்த்தை அந்த மஜ்லிஸிலே என்ன செய்யும், கூடுதலாக இடம்பெறும் என்பதை நம்ம பார்க்கிறோம். எனவே ஒரு முஃமினுடைய வாழ்க்கையில் இது ஒரு மிக முக்கியமான ஒரு பகுதி என்பதை நம்ம பார்க்கிறோம். எல்லா வணக்க வழிபாடுகளிலும் உலகத்துடைய எல்லா செயல்பாடுகளிலும் இஸ்திக்ஃபார், இறைவனிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுதல் அப்படி என்கின்ற ஒரு பகுதி இருப்பதை நாம் அவதானிக்கிறோம். எல்லா செயல்பாடுகளிலும், வணக்கத்துடைய செயல்பாடுகள் மாத்திரமல்லாமல் உலக ரீதியான செயல்பாடுகளிலும் கூட இஸ்திக்ஃபாரை இணைத்து சொல்லி இருப்பதை நம்ம பார்க்கிறோம். நம்ம பாவம் செய்துவிட்டு உணர்ந்த பின்னால் தான் அந்த வார்த்தை சொல்ல வேண்டும் என்கின்ற அமைப்பில் இஸ்லாம் என்ன செய்யல, அதை வைக்கவில்லை. தொழுகிறோம், தொழுவது என்பது ஒரு வணக்கம். அந்த வணக்க வழிபாடு நாம் இறைவனுக்கென்று செய்யக்கூடிய ஒரு இபாதத்து. அதை செய்து முடித்த உடனேயே முதலாவது சொல்கின்ற வார்த்தை என்ன, அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ற வார்த்தை நாம் என்ன செய்கிறோம், சொல்வதை நம்ம பார்க்கிறோம். எனவே அதுக்கு முன்னால் ஒரு பாவம் நடந்திருக்க வேண்டும் என்கின்ற நிலையில் இல்லை. அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்ற வார்த்தை எல்லா இடங்களிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள், சொல்ல சொல்லி இருக்கிறார்கள், சொல்ல குர்ஆனும் என்ன செய்கிறது, தூண்டுவதை நாம் எல்லாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது எங்களுக்கு ஒரு செய்தியை சொல்கிறது. என்ன என்று சொன்னால், மனிதனுடைய வணக்க வழிபாடுகள் எந்த அளவுக்கு பொதுவான அமைப்பில் முக்கியமோ, துஆ என்பது எப்படி எங்களோடு பின்னி பிணைந்திருக்க வேண்டுமோ அதில் இன்னொரு பிரதான பகுதிதான் இஸ்திக்ஃபார் என்பது, பாவ மன்னிப்பு தேடுதல் என்பது. அதுல ஆக குறுகிய சுருக்கமான ஒரு வார்த்தை அஸ்தக்ஃபிருல்லாஹ். உன்னிடத்தில் நான் என்ன செய்கிறேன், அல்லாஹ்விடத்தில் நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன், அல்லது அஸ்தக்ஃபிருக்க அல்லாஹும்ம வ அதூபு இலைக், யா அல்லாஹ் உன்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடி உன் பக்கம் என்ன செய்கிறேன், மீளுகிறேன் என்ற வார்த்தை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பல நேரங்களிலே என்ன செய்யணும், அது இருக்க வேண்டும். அதனால் இஸ்லாம் எங்களுக்கு அதை இணைத்தே என்ன செய்கிறது, எல்லா இடங்களிலும் பாவ மன்னிப்பு தேடுதலை இணைத்து வைத்திருப்பதை பார்க்கிறோம். இது சொல்ற நபரை பொறுத்தும் அல்ல என்றதுக்கு இன்னொரு செய்தி என்ன என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்கிறார்கள், இன்னஹு லா யுகானு அலா கல்பி வ இன்னி அஸ்தக்ஃபிருல்லாஹ ஃபில் யௌமி மிஅத மர்ரா. ஒரு அறிவிப்பிலே சபஈன மர்ரா. அதாவது வ இன்னஹு லா யுகானு அலா கல்பி, எனது கல்பிலும் என்ன செய்கிறது, ஒரு கைன், அதாவது ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய சஞ்சலங்கள் தவறுகள் என்ன செய்கிறது, எனது கல்விலும் ஏற்படுகிறது. இன்னஹு லா யுகானு அலா கல்பி, நான் ஒரு நாளில் எழுபது முறை இறைவனிடத்திலே, ஒரு அறிவிப்புல நூறு முறை இறைவனிடத்திலே என்ன செய்கிறேன், ஒரு நாளில் நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இப்ப சொல்லுற நபரை எடுத்து பார்த்து கூட இது இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தஆலாவால் வாக்களிக்கப்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறந்த மனிதர்களில் ஒருவர், ஒரு நபி, வஹி இறங்கக்கூடியவர். அப்படி இருந்தும் ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, இன்னஹு லா யுகானு அலா கல்பி வ இன்னி அஸ்தக்ஃபிருல்லாஹ ஃபில் யௌமி மிஅத மர்ரா. நான் ஒரு நாளில் நூறு முறை என்னிடத்தில் என்ன செய்கிறேன், பாவ மன்னிப்பு தேடுகிறேன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எனவே வணக்க வழிபாடுகள், உலகத்துடைய செயல்பாடுகள் எல்லாவற்றிலும் ஒரு முஃமினிடத்தில் இணைந்த வார்த்தையாக இருக்க வேண்டியது பாவ மன்னிப்பு. அதே போன்று சொல்லுகின்ற நபர் எவ்வளவு தூய்மையான நபராக இருந்தாலும் சரி, சொல்லுகின்ற நபர் எவ்வளவு தூய்மையான நபராக இருந்தாலும் அவருக்கு என்ன தேவை, பாவ மன்னிப்பு தேடுதல் என்பது தேவை என்பதை இந்த செய்தி என்ன செய்கிறது, உணர்த்துவதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இன்னொரு வகையிலும் நீங்கள் சொல்ல போனால் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான செய்தி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை பொறுத்த வரைக்கும் நாம பாவ மன்னிப்பு தேடுவதன் மூலம் இறைவன் மகிழ்ச்சி அடைகிறான். காரணம், நம்ம அடிமை என்பதை அதில் ஏற்றுக்கொள்கிறோம். நாம் இறைவனது அடிமை என்பதை ஏற்றுக்கொள்கிறோம். நாங்கள் ஒருவரிடத்திலே போய் ஒரு காரணத்தை சொல்லி மன்னிப்பு கேட்கிறோம் அப்படி என்று சொன்னால், நம்ம சொன்ன மன்னிப்பு உலக ரீதியாக நம்ம சொன்ன மன்னிப்பு, நம்ம சொன்ன காரணங்கள் பொய்யாக இருந்தாலும் சரி, உண்மையாக இருந்தாலும் சரி, அப்படி நம்ம மன்னிப்பு கேட்கிறோம் என்று சொன்னால் ஒரு விஷயத்தை நாம் அவருக்கு தெரியப்படுத்துகிறோம். உன்னிடத்தில் நம்ம வந்துதான் ஆகணும், நான் வந்து உன்னிட்ட ரீசன் சொல்லித்தான் ஆகணும், நான் உனக்கு கட்டுப்படுகிறேன் என்ற அந்த வார்த்தையை நாங்கள் மறைமுகமாக என்ன செய்கிறோம், சொல்லுகிறோம். அதான் அரபு கவிதையிலே சொல்வார்கள், இக்பல் மையதீக முஅத்ததிரா, அதாவது உம்மிடத்திலே காரணம் சொல்லி வந்தவர் யாராக இருந்தாலும் நீ அதை என்ன செய், ஏற்றுக்கொள். அவன் உண்மையிலே அவன் சொன்ன வார்த்தையில் உண்மையாக நடந்து கொண்டாலும் சரி, இன் சதக ஃபீமா கால் அவ் ஃபஜர், அவன் சொன்னதுல உண்மையாக நடந்தாலும் சரி பொய்யாக நடந்தாலும் சரி. ஏன் தெரியுமா? உம்மிடத்திலே யார் காரணம் சொல்லி வருகிறாரோ அவன் உனக்கு வழிபட்டுட்டான். உன்கிட்ட காரணம் சொன்னா அவனிடத்தில் வழிபடுகிறான் என்று அர்த்தம். இதனாலதான் ஹதீஸ்ல பார்க்கிறோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லைஸ அஹதும் மின்கும், லை அதாவது உலகத்திலே எவரும் கிடையாது, அஹப்ப இலைஹில் உதுரு மினல்லாஹ். லைஸ அஹத், யாருமே கிடையாது, அஹப்ப இலைஹில் உதுரு மினல்லாஹ், அல்லாஹ்வை விட காரணம் சொல்லுவதை விரும்புகின்றவன் வேறு யாரும் கிடையாது. காரணம் சொல்லுவதை மிகவும் விரும்பக்கூடியவன் யாரு? அல்லாஹு ரப்புல் ஆலமீன். அஹப்ப இலைஹில் உதுரு மினல்லாஹ். ஒரு மனிதனுக்கு ரீசன் சொல்றது அப்படி என்றது பிடிக்குது. எல்லாரையும் விட யாருக்கு கூடுதலாக பிடிக்கும் தெரியுமா? அல்லாஹு தாலாவுக்கு அது பிடிக்கும் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. காரணம் சொல்றது, காரணம் சொல்லிட்டாலே அர்த்தம் என்ன? வழிபடுறான்னு அர்த்தம். இவன்கிட்ட நான் போய் விளங்கப்படுத்திட்டு சொன்னா அது அவனை வழிபடலேன்னு அர்த்தம், அவனை புறக்கணிக்கிறேன்னு அர்த்தம். சொல்லித்தான் ஆகணும், ஏதாவது ஒன்று சொல்லித்தான் ஆகணும் என்றாலே கொஞ்சம் அங்க என்ன செஞ்சிட்டோம், அவரை ஃபாலோ பண்ணிட்டோம்னு அர்த்தம், அல்லது அவருக்கு நாம அதாவது அடங்கிட்டோம் என்பது அர்த்தம். அதை இபாதத்தை இஸ்லாம் புரிஞ்சு கொண்டதுனால, இஸ்லாம் விளங்கப்படுத்துவதனால, இஸ்லாம் எந்த இடத்துல என்ன சொல்லுதுன்னா, அல்லாஹ்வுக்கு என்ன இந்த காரணம் சொல்வது மிகவும் விருப்பமானது. ஆனால் இறைவனுக்கு காரணம் சொல்வது மனிதனுக்கு காரணம் சொல்ல வித்தியாசம் என்னன்னு சொன்னால், இறைவன் உள்ளங்களை பார்ப்பவன். நீங்க பொய் சொல்றீங்களா உண்மை சொல்கிறீர்கள் என்பதை இறைவன் அறிந்தவன். எனவே இறைவன் காரணம் சொல்வதை விரும்புகிறான், உண்மையாக சொல்லணும். அப்ப காரணம் சொல்றது என்ன? இஸ்திக்ஃபார். காரணம் சொல்வது என்ன? இஸ்திக்ஃபார், தௌபா என்பது இறைவன் நம்ம சொல்லக்கூடிய ஒரு காரணம். யா அல்லாஹ் தெரியாம செஞ்சுட்டு, இந்த மாதிரி தவறா செஞ்சுட்டு, இதுக்கு பிறகு செய்ய மாட்டேன், இந்த வார்த்தை என்பது நீ தெரியாம செஞ்சுட்டேன் ஏற்றுக்கொள்வது, இந்த மாதிரி நடந்துட்டேன் ஏற்றுக்கொள்வது, நீங்க இறைவன்ட்ட போய் என்ன செய்றீங்க, முறைப்படுகிறீர்கள். இப்ப பாருங்க, அல்லாஹு தாலாவுக்கு காரணம் சொல்வது, நியாயம் சொல்வது மிகவும் என்னது விருப்பமானது. தௌபா செய்வதற்கு என்ன தவறுல விழுந்துட்டு, எப்படி நடந்துட்டு, தெரியாம நடந்துட்டு, இந்த சூழல்ல நடந்துட்டு அப்படின்னு இறைவன் சொல்லுகிற நேரத்தில் நாங்கள் என்ன செய்கிறோம், இறைவனுக்கு வழிபடுகிறோம். எங்களது ஒபூதியத், எங்களது அடிமைத்துவம் என்ன செய்கிறது, அதுல நாங்கள் இறைவனுக்கு அடிமை என்கின்ற அந்த செயல்பாடு என்ன செய்கிறது, அதிலே வெளிப்படுவதனால் இறைவன் அதனை விரும்புகிறான். ஒரு அழகான ஒரு செய்தி இது. அல்லாஹ் தாலாவுக்கு உதுர் மிகவும் விருப்பமானது அப்படி என்று சொல்றது. எனவே அல்லாஹ்விடத்தில் நம்ம இந்த இஸ்திக்ஃபார் என்பது இறைவனிடத்தில் நம்ம சொல்லக்கூடிய ஒரு காரணம், இறைவனிடத்தில் சொல்லக்கூடிய ஒரு விளக்கம் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இது இஸ்திக்ஃபாரை பற்றி நம்ம பொதுவாக விளங்கிக் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான செய்தி. ஒரு முஃமினுடைய வாழ்க்கையில் என்றைக்கும் இந்த வார்த்தை இடம்பெற்றுக் கொண்டே இருக்க வேண்டும். அதன் மூலம் நாம் என்ன தெரியப்படுத்துகிறோம் அப்படி என்று சொன்னால், நாம் தவறு செய்யக்கூடியவர்கள், நாம் பிழை செய்யக்கூடியவர்கள், எமது வாழ்க்கையில் தவறுகள் நடந்து கொண்டே இருக்கும். சிலது எங்கள் கவனத்துக்கு வரும், சிலது எங்கள் கவனத்துக்கு என்ன செய்யாது, வராமலே எமது வாழ்க்கையில தவறுகள் என்ன செய்யும், நடந்து கொண்டிருக்கும். நாங்கள் எப்பொழுதும் தூய்மையானவர்கள் கிடையாது. இன்னி குந்து சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன், நீ தூய்மையானவன், நான் அநியாயமிழைத்த வரம்பு மீறியவர்களில் ஒருவன். இந்த வார்த்தையில் யார் சொல்லணும்? நபிமார்கள் சொல்ல வேண்டும், மலக்குமார்கள் சொல்ல வேண்டும், எல்லாருமே என்ன செய்யணும், இந்த வார்த்தையை சொல்ல வேண்டும் என்பதை நம்ம பார்க்கிறோம். எல்லோருமே நாங்கள் இறைவனை தூய்மைப்படுத்திடணும். இறைவனை என்ன செய்யணும்? தூய்மைப்படுத்துறவன். எங்கள்கிட்ட குறைகள் ஏற்றுக்கொள்ள வேணும். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா. மலக்குமார்கள் சொன்ன வார்த்தை, அல்லாஹ் எங்களிடத்துல அறிவு கிடையாது, உன்னிடத்துல நீ படிச்சிருந்த அறிவை தவிர எங்களுக்கு என்ன அறிவு கிடையாது. எல்லாம் ஒரு முஃமின் சொல்லக்கூடிய வார்த்தை. காரணம் அவன் ஏற்றுக்கொள்ளுதல். சுப்ஹானக, நீ தூய்மையானவன், நான் என்ன அநியாயக்காரர்களில் ஒருவன். இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அன்புள்ள சகோதரர்களே, இந்த இஅ்திராஃப், இந்த ஏற்றுக்கொள்கின்ற தன்மை அல்லாஹ் தஆலா மிகவும் விரும்புகிறான் என்பதை நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி விரும்புகிறான் என்பதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியை கூட என்ன செய்தார்கள், சொல்லி காட்டினார்கள். அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிகவும் சந்தோஷப்படுகிறான், ஒரு அடியானுடைய தௌபாவிலே மிகவும் சந்தோஷப்படுகிறான். அந்த சந்தோஷத்துடைய கட்டத்தை ரசூல் ஸல்லல்லாஹு விளங்கப்படுத்துவதற்காக சொன்னார்கள். ஒரு பாலைவனத்திலே எதுவுமே இல்லாத ஒரு இடத்திலே ஒரு மனிதனுக்கு ஒட்டகமும் அவனது கட்டுச்சாதமான அந்த ஜாதும் உணவும் இருக்கக்கூடிய அந்த ஒட்டகம் காணாம போயிட்டு, வலது இடது முன்பக்கம் பின்பக்கம் எது திரும்பினாலும் என்ன செய்ய அது கிடைக்காது என்கிற நேரத்தில் அவர் அடைகின்ற வேதனை இருக்குது, அது சாதாரண வேதனை, என்ன மரணம் தான். அதுக்கு அடுத்து என்ன, அந்த பாலைவனம் என்று தெரிஞ்சு மரணிக்கிறது தான், தண்ணி கூட கிடைக்காது. அந்த மாதிரி நேரத்தில் அவர் டயர்டுல தூங்கி எழும்பி அந்த முன்னால் அந்த வாகனத்தை கண்டா எவ்வளவு சந்தோஷம் இருக்கு. அந்த சந்தோஷத்துல உச்சகட்டத்துல மனிதனுக்கு சந்தோஷம் உச்சமாக ஏறினா வாயில என்ன வரதுன்னு என்ன செய்யாது, விளங்காது. அவர் ஒரு வார்த்தை சொல்லிடுறார், என்ன, அந்த அப்தி வான ரப்பு, யா அல்லாஹ் நீ தான் என் அடிமை, நான் தான் உன்னோட ரப்பு, நீ தான் என் அடிமை, நான் தான் உன்னோட ரப்புன்னு சந்தோஷத்துல உச்சகட்டத்துல வாயை தவறி என்ன செஞ்சிடறாரு, சொல்லிடுறாரு. அதை கூட அல்லாஹ் தஆலா என்ன செய்ய மாட்டான், அங்க கணக்கு அங்க சொல்ல வந்த ரசூல் அங்க என்னன்னா சந்தோஷத்துல உச்சகட்டத்துல வாய் தவறுறது. அல்லாஹு தாலா அந்த ஒரு மனிதன் இந்த மாதிரி சந்தோஷப்படுறானே, இதையெல்லாம் விட பன்மடங்கு என்ன செய்கிறான் இறைவன், ஒரு அடியானுடைய தௌபாவில் சந்தோஷப்படுகிறான். காரணம் அங்க என்னன்னா, நீங்க அடிமை என்பதை ஏற்றுக்கொள்கிறீர்கள், உபூதியத், நான் அல்லாஹ்வுடைய அடிமை, நான் அல்லாஹ்வுடைய, அதாவது அல்லாஹ்விடத்துல தான் நான் எல்லாத்தையும் சொல்லி என்ன செய்ய வேண்டும், அதாவது மன்னிப்பு. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அதுல இன்னொரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஹதீஸிலே நம்ம பார்க்கிறோம், அவன் புரிந்து கொண்டால் அன்னலஹு ரப்பன் யக்ஃபிரு தம்பா, ஹதீஸ்ல வார வார்த்தை அன்னலஹு ரப்பன், தனக்கு மன்னிக்க கூடிய ஒரு இறைவன் இருப்பதை அவன் ஏற்றுக்கொண்டு விட்டான் அப்படின்னு அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், சொல்லுவான். மன்னிக்க கூடிய இறைவன் யாரு? வமை யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர பாவங்களை மன்னிப்பவர்கள் வேறு யார் உண்டு? அல்லாஹ்வை தவிர பாவங்களை மன்னிப்பவர்கள் வேறு யார் உண்டு? உண்மையிலே இந்த உலகத்திலே நம்ம செய்யக்கூடிய குற்றங்கள், தவறுகள் என்று எதா எதை எடுத்துக்கொண்டாலும் சரி, மனிதனாக தவறு என்று உணரக்கூடிய அமைப்பிலே படைக்கப்பட்ட தவறுகள் சிலது இருக்குது. ஷரீஆ மார்க்கம் எங்களுக்கு சொல்லி தந்த சில தவறுகள் என்ன செய்து இருக்குது. இந்த எல்லா தவறுகளையும் மன்னிப்பவன் யாராக இருப்பான்? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தான். அப்ப அதை நம்ம அல்லாஹ்விடத்திலே போய் மன்னிப்பு கேட்கிறோம் என்று சொன்னால் நம்ம இஅ்திராஃப் பண்றோம், ஏற்றுக்கொள்கிறோம். இது ஒரு பெரிய ஒரு இபாதத், இது ஒரு பெரியதொரு வணக்கம். அப்ப இது ரமலானுக்கு மட்டும் உரிய ஒரு வணக்கம் கிடையாது. எல்லா காலகட்டத்திலும் நம்ம செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு வணக்கங்கள் ஒன்று இஸ்திக்ஃபார். அன்னு தினமும் இது ஒரு உங்களுடைய வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும் என்பதை பார்க்கிறோம்.